அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை. யூதர்கள் தள்ளப்பட்ட போதே உலகம் கடவுளோடு ஒப்புரவாகியது என்றால் அவர்கள் அவரால் ஏற்றுக்கொள்ளப்படும் போது எப்படி இருக்கும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். யூதர்கள் தள்ளப்பட்ட போதே உலகம் கடவுளோடு ஒப்புரவாகியது என்றால் அந்த யூதர்கள் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படும் போது இந்த உலகம் அமைதியும் அருளும் நிறைந்த உலகமாக இருக்கும் அல்லவா என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தன் ஒரே மகன் இந்த உலகில் மனிதனாக பிறக்க பரலோக பிதா யூதா கோத்திரத்தை தேர்ந்து கொண்டார். யூதா கோத்திரத்தில் பிறந்த தன் ஒரே மகனை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் யூதர்கள் கடவுளால் புறக்கணித்து தள்ளப்படுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஏன் யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை? முதலாவதாக, கடவுள் மனித அவதாரம் எடுக்க முடியாது, கடவுள் மனிதனாக பிறக்க முடியாது என்று யூதர்களுக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது. எனவேதான் அவர்கள் இயேசுவை மெசியாவாக, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக, திரு விவிலியத்தின் முதல் 5 நூல்களை தொகுப்பாக கொண்ட தோரா என்ற நூலை தான் யூதர்கள் தங்கள் வேத புத்தகமாக கொண்டிருந்தார்கள். அந்த தோரா நூலிலே இணைச்சட்டம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது: இஸ்ரவேலே செவி கொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர் என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. கடவுள் ஒருவராகத்தான் இருக்க முடியுமே ஒழிய கடவுள் இருவராகவோ மூவராகவோ இருக்க முடியாது என்ற நம்பிக்கையில் யூதர்கள் இயேசுவை கடவுளின் மகனாக, கடவுளாக, மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாவதாக, ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறபடி மெசியாவின் வருகையின் போது இந்த உலகத்தில் அமைதியும் சமாதானமும் பூரணமாக இருக்கும், இந்த உலகத்தில் சண்டை சச்சரவு இருக்காது, இந்த உலகத்தின் மக்கள் நிறைவோடு இருப்பார்கள் என்று யூதர்கள் நம்பி இருந்தார்கள். ஆனால் இயேசு இந்த உலகத்தில் மெசியாவாக வந்த போது ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்ட எதுவும் நடக்காததால் யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நான்காவதாக, எருசலேம் தேவாலயம் மூன்றாவது முறையாக கட்டப்படும் போதுதான் மெசியா வருவார் என்று யூதர்களுக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது. எனவேதான் அவர்கள் இயேசுவை மெசியாவாக, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, எது எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கின் போதும் ஆண்டவர் இயேசுவின் தோற்றம் மாற்றத்தின் போதும் பரலோக பிதாவே இயேசுதான் தன் மகன் என்று சான்று பகர்ந்திருக்கும் பொழுது அந்த சாட்சியத்தை பரலோக பிதாவின் சான்றை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் தான் யூதர்கள் கடவுளால் புறக்கணித்து தள்ளப்பட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த நாட்களில் நம்முடைய ஜெபம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்று நாம் ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக யூதர்கள் மன மாற்றம் அடைந்து இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு அவர்களும் மீட்பு பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஆத்தும பாரத்தோடு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நாம் ஒரு மனமாக ஜெபிக்கிற போது பரலோக பிதா நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம். எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம். குறிப்பாக யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு அவர்களும் மீட்பு பெற வேண்டும் என்று அவர்களுக்காக ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம். அப்பொழுது பரலோக பிதா எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு எல்லா ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்கிற போது, அதிலும் குறிப்பாக யூதர்கள் மன மாற்றத்திற்காக நாங்கள் ஒரு மனமாக உம்முடைய பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு ஜெபிக்கிற போது அப்பா, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று எல்லா ஆத்துமாக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் உம்முடைய திருச்சித்தம் பூரணமாக நிறைவேற எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் வாழ்வதால் இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.